இல்லை மக்களே, நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மிஷின் நாற்றுக்கு விர விட்றாங்க. அது விர விடுறது எப்படி, விர விடுறது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். வேற விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேர் வந்து இப்படி கொய கொயன்னு இருக்கக்கூடாது. இப்படி பாருங்கள். ஏன்னா கொய கொயன்னு இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரே வந்து அப்படியே கொஞ்சம் கிட்ட கிட்ட வந்ததால் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காது. எப்படி இருக்குன்னா உங்களுக்கு அந்தாண்ட பார்க்குற ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, சேர் நல்லா இருக்குது. உங்களுக்கு அதை காட்ட பாருங்க. இப்படி இருக்கணும் காய்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்படி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அப்புறமா நடு நடும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நல்லா இருக்குது. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா காஞ்சிருக்குது, சரிங்களா? அதான் நல்லா இருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் கொய கொயன்னு இதால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட கிட்ட வருது, சரிங்களா? இது மாதிரி கேக் செப்பரேட் செப்பரேட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எடுக்கிறப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ வந்து வேற ஒருவங்களை வந்து உங்களுக்கு காட்டுறேன். வேற ஒரு ஓனர் யார், இவங்க மேனேஜ்மெண்ட் யாருன்னு பார்க்கலாம். வேற ஒருத்தருக்கு தேவையான எக்யூப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு மிஷின் ஒன்று வச்சுருக்காங்க. ட்ரன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கையில் போடுவாங்க. இப்போ வந்து கொஞ்சம் காலம் மாறிச்சு. இவன் தான் வந்து ஓனர். எவ்வளோ ஒன்றும் ஒரு ஏக்கராக்கு வேறு?
160 ட்ரே, முக்கால் அடி மிஷின்.
ஆ சரி, முக்காடி மிஷினுக்கு வந்து 160 ரூபா ஒன்றும். இது வந்து மிஷின் நடுவு. சரி, இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு கேங்கு இவங்களுடைய கேங்கு. இவங்க காலையிலே வந்துடுவாங்க ஒரு 6 மணிக்கு. 6 மணின்றது 5 மணிக்குள்ளே வந்துடுவாங்க. நைட்டுலாம் ஒர்க் கொஞ்சம் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு போயிடுவாங்க. இவங்க வந்து எங்கள் அத்தை. இதுதான் வந்து எக்யூப்மெண்ட்டு இதுக்கு தேவையானது. நம்ம வேறு அங்கே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெக்கா போடுவோம், வெக்கா போகிறதுக்கு அங்கே இருக்குது. இவங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து கார்த்தி, இவங்க தான் வந்து வேற விட போகிறாங்க.
அங்கே காமி.
அப்புறம் ஓனர் உன்னுடைய எடுத்த கருத்து எதுனா இருக்குதா? இப்படி வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கப்போ எடுத்து கொடுக்கணும். இந்த பக்கம் லைட்டாக கொஞ்சம் சேர் குறைக்கிறது கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்குது கேஸ். கொஞ்சம் மறக்காமல் சேர் மட்டும் கொஞ்சம் நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் வேற விட்றவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், நடு நடும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், ஐயோ விட்டு போயிட்டாங்களே விட்டு போயிட்டாங்களே சொல்லுவோம். அப்புறம் தான் நம்ம எடுக்கும்போது நம்மளுக்கு தெரியும் டிஃபால்ட் தான் சொல்லிட்டு அவங்க கரெக்டாக தான் அவங்க கரெக்டாக விட்டு போயிட்டு போகிறாங்க. அதான் கொஞ்சம் மறக்காமல் கொஞ்சம் சேர் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் என்ன ஓனர் சொல்கிறீங்க? What is your opinion about machine நடுவு? சிரிக்காமல் சொல்கிறா. டேய் அடேக்கா பால்.
ஒப்பீனியன்லாம்.
ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 160 விட்றாங்க முக்காடி. ஒரு அடி முக்காடி என்ன வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு அடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இவ்வளோ கேப் வருதுன்னா முக்காடியில் இவ்வளோ கேப் வரும். கொஞ்சம் கிட்ட கிட்ட நட்டுறோம். நம்மளுக்கு ஒரு ஏக்கராக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5 மூட்டை 4 மூட்டை அதிகமாகும், கண்டிப்பாக அதிகமாகும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒன்று கொஞ்சம் நடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். அது மாதிரி நாற்று கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குது. இது வந்து நம்ம அதை 6 ட்ரே தூக்கணும்னா அது 8 ட்ரே தூக்கலாம். நான் கரெக்டாக ஓனரை அவன் நினச்சிங்கிறான் யாராயும் பைத்தியக்காரன் பேசுங்கிறான்னு சொல்லிட்டு அவன் ஒரு பீ வெட்டுங்க அவன். நெக்ஸ்ட் இவங்கள்ட்ட விட போகிறான் கார்த்தி. அதனால வந்து இவன் வந்து வெயிட் பண்ணுக்கிறான். இவன் வந்து காலையிலே இருந்து வந்துட்டான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 சென்ட் ஒன்றும் எங்களுக்கு ஒரு ஏக்கரா விட்றாங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேங் ஒன்று வருது. உங்களுக்கு அந்த கேங் காட்டுற பாருங்க. அது வந்து நாராயண அங்கே மாமா பாஸ் கேங்க்கு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நாற்று விட்டுனுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 இல்லை 20 நாளில் நடுவாங்க, சரிங்களா?
அதுக்கப்புறம்.
நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு விஷயம், விரை நல்லா விட்டுக்கப்புறம் ஒரு சில விஷயம்லாம் வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு வேலை வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து தண்ணி விட்டு எடுக்கிறத விட தண்ணி தொளிக்கலாம். ஏன் தண்ணி தொளிக்கணும்னு சொல்கிறேன்னா, இப்போ இந்த வெக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமுந்துடும், சரிங்களா? இந்த வெக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அமுந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இருக்கும், சரிங்களா? அதனால வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 18 நாள் 20 நாள் நட்டுருவாங்க அவங்கவுங்களுக்கு இருக்க மாதிரி. அது மாதிரி அதை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இப்படி தான் இருக்கும். விரெல்லாம் போட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இப்படி வந்து வெக்க உதறணும், சரிங்களா? ஏன் இப்படி வெக்க உதறாங்கன்னா, நம்ம நாற்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம நார்மலாக ஒரு நாற்று மாதிரி இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஷின் நாற்றுன்றதால பார்த்தீங்கன்னா அந்த வெயில் படாத கொஞ்சம் குளிர்ச்சியாக வரணும் அப்படின்றதுக்காக, புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போ அப்படியே வந்து பாருங்கள், உங்களுக்கு அதுக்கு முன்னாடி விர விடுறது மேலே பிப்பு வைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு விர விட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், சரிங்களா? இப்படி தான் வெக்கா போட்டதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு 18 இல்லை 20 நாள் நடுவாங்க. இது மாதிரி தண்ணி ஏதாவது தேங்கி இருந்துச்சுன்னா காவா பிடிச்சி தண்ணி வந்து வெளியே போகிற மாதிரி வாங்கி விட்ருங்க. ஏன்னா தண்ணி இருக்கக்கூடாது. அதாவது பக்கத்தில் ஏதாச்சும் மரம் இருந்தால் கூட அதை க்ளீனாக கட்டி விட்ருங்க, சரிங்களா? இது 3-4 வேலை முடிச்சிட்டிங்கன்னா ஃபைனலாக ஓவருங்க. அதுக்கப்புறம் 18 நாள் 20 நாள் நட்டுருவாங்க. நட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காது, சரிங்களா? ஸோ மறக்காமல் அந்த வேலை எல்லாமே கரெக்டாக பண்ணுங்கள். அப்போ தான் நாற்று கொஞ்சம் நல்லா வரும், சரியா?